Tamil cinema ரசிகர்களால் சிம்பு என்று அழைக்கப்படும் சிலம்பரசன் தக் லைஃப் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கும் அடுத்த படத்தில் நடிக்க இருக்கிறார். இப்படம் ஒரு வடசென்னையில் நடக்கும் கேங்ஸ்டர் திரைப்படமாக உருவாகி இருக்கிறது. கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை தயாரிக்கிறார். இது இவர் தயாரிக்கும் நாற்பத்தி ஏழாவது திரைப்படமாகும். இப்படத்தில் எஸ்டிஆர் முற்றிலும் இளமையான தோற்றம் பெற வேண்டும் என்பதற்காக பத்து நாட்களில் பத்து கிலோ எடையை குறைத்துள்ளார் என்ற செய்தி வெளியானது. இப்படத்தில் இரண்டு தோற்றத்தில் சிம்பு நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் அறிவிப்பு வீடியோ படமாக்கப்பட்ட நிலையில் அதன் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இன்று இயக்குனர் வெற்றிமாறனின் பிறந்தநாளை முன்னிட்டு படத்தின் அறிவிப்பு வீடியோ வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி படக்குழு புரோமோ வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதில் சிம்பு அவர்கள் ஒரு கேங்ஸ்டராக நடந்து செல்லும் காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. இதனை பார்க்கும்போது நிச்சயம் வடசென்னை படம் போல் இந்த படமும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவரும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.